ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பச்சை பட்டாணி குழம்பு. இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தேவையான பொருட்கள் பெரிய வெங்காயம், தக்காளி ஒன்று மட்டும் நம்ம அறுத்து வச்சுக்கலாம், ரெண்டு வந்து பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம், தேங்காய் தேங்காய் அரைச்சி வச்சுக்கலாம், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, பச்சை பட்டாணி ஊற வச்சதை எடுத்துக்கலாம். நம்ம இது விசில் வைக்கிறனால நம்ம குக்கர்லேயே வச்சுக்கலாம். இப்போ குக்கரை வச்சு நம்ம வந்து ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் சூடானனையும் கடுகு, சீரகம் இது ரெண்டும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சு வரும்போது கருகாப்பிலை போட்டுக்கலாம். தாளிப்பு கொஞ்சம் இதானனையும் வெங்காயம் போட்டு போட்டுக்கலாம். இப்போது இதுக்கு வந்து வெங்காயம் வணங்குறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இது மூணும் நல்லா வெங்காயத்தில் வதங்குற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம அறுத்து வச்ச தக்காளி சேர்த்திக்கலாம். அதுவும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த டைமில் தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதெல்லாம் மசாலாவில் நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இந்த டைமில் ஊற வச்ச பச்சை பட்டாணி ஆட் பண்ணிடலாம். தண்ணி வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது அரைச்சி வச்ச தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம். அதுலேயே போட்டு கலந்து விட்டுட்டு நம்ம குக்கரை மூடிடலாம். மூடிட்டு ஒரு நாலு விசில் விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து பச்சை பட்டாணி குழம்பு ரெடி ஆயிரும். tasty யாகவும் இருக்கும். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு விசில் விட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா குழம்பு ரெடி ஆயிரும். Thank you.